ஸ்பைடி என்ற சிலந்தி காட்டில் வசித்து வந்தது. ஒரு குளிர்கால மாலையில் அவர் ஒரு பெரிய மற்றும் வலுவான வலையை உருவாக்க முடிவு செய்தார். அவர் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டார். இரவு முழுவதும் பல பூச்சிகள் அதில் சிக்கிக்கொள்ளும் வகையில் இந்த வலை பெரியதாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். பின்னர் மறுநாள் காலை உணவாக அவற்றை சாப்பிடலாம். ஸ்பைடி வலையை உருவாக்கும் பணியில் பாதியிலே இருந்தபோது அவர் சோர்வாகவும் சோம்பேறியாகவும் உணரத் தொடங்கினார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு வலையை உருவாக்குவது எளிதான காரியமல்ல. அவர் தனது பாதி செய்யப்பட்ட வலையில் தூங்கவிருந்த போது சாலமன் மன்னருக்கு உதவிய தனது தாத்தாவின் கதையை நினைவு கூர்ந்தார். ஸ்பைடியின் தாத்தா தனது வலையை சுழற்றுவதைக் கண்டு ராஜா சாலமன் உத்வேகம் பெற்றார். மேலும் ஒரு போரில் வெற்றி பெற்றார். ஸ்பைடி திடீரென்று தனது பணி ஒரு எளிய வலையை உருவாக்குவது மட்டுமே என்பதை உணர்ந்தார். நான் மிகவும் சோம்பேறியாக இருப்பதை நிறுத்திவிட்டு என் பணியை முடிக்க வேண்டும் என்று அவர் தனக்குள் நினைத்துக் கொண்டார். வெட்கமாக உணர்ந்தாலும் தனது கடின உழைப்பாளி தாத்தாவை நினைவு கூர்ந்தார். ஸ்பைடி மீண்டும் வேலைக்கு சென்று தான் உருவாக்கிய மிகவும் ஒட்டும் வலைகளில் ஒன்றை உருவாக்கினார். அந்த வலை இரவில் பல பூச்சிகளை பிடித்தது. மறுநாள் ஸ்பைடி ஒரு சுவையான காலை உணவை சாப்பிட்டார்.